தமிழக பாஜகவின் மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் h ராஜா இவர் 2018ஆம் ஆண்டு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் திமுக எம்பி கனிமொழி குறித்து அவதூறாக பதிவிட்டார். இது சர்ச்சையாக மாறிய நிலையில் h ராஜாவுக்கு எதிராக சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் h ராஜாவை நீதிமன்றம் குற்றவாளியாக அறிவித்துள்ளது. அவருக்கு இந்த இருவேறு வழக்குகளிலும் தனித்தனியாக 6 மாத காலம் சிறை தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த இருவேறு வழக்குகளிலும் அவருக்கு 5000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை ரத்து செய்யுமாறு நீதிமன்றத்தில் h ராஜா வழக்கு தொடர்ந்த நிலையில் அவருடைய மனுவை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் சமூக வலைதள பதிவுகளின் அடிப்படையில் அவர்தான் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் h ராஜா மீது ஈரோடு நகர காவல்துறை, கருங்கல்பாளையம் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.